ஆதவ் அர்ஜுனாவை விசிகாவில இருந்து ஏன் அடிச்சு துரத்துனாங்க? தலைமையை தாண்டிய ஆளுமையாக ஆதவ் அர்ஜூனா வளர முயற்சிக்கிறார், தலைவர் பேச வேண்டியதெல்லாம் ஆதவ் அர்ஜூனா பேசுகிறார் அப்படிங்கிறதுனால தான் அவர் அங்கிருந்து அடிச்சு துரத்துனாங்க. விசிகா கட்சியை ஆரம்பிக்கும் போது ஆதவ் அர்ஜுனாலாம் ஸ்கூல்லையோ காலேஜ்லையோ படிச்சுட்டு இருந்திருப்பார். அப்படிப்பட்டவர் விசிகாவில் வந்து சேர்ந்த உடனே துணை பொதுச் செயலாளர் ஆகிறார். கூட்டணி யார் கூட சேரணும் அப்படின்லாம் வந்து அவர் வந்து தொண்டர்களிடம் பேசி கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் வந்து திருமாவளவன் ரசிக்கவில்லை. அரசியலில் பழந்துன்னு கொட்டையை போட்ட திருமாவளவனே ஒருத்தனை சமாளிக்க முடியாமல் அடித்து துரத்துனார்னா அவன் எப்படிப்பட்ட பீடை அப்படின்னு விஜய்க்கு தெரிந்திருக்க வேண்டாமா? ஏற்கனவே ஒரு கம்பெனிலேருந்து ஒருத்தனை அடிச்சு துரத்தி இருக்கிறாங்க, அவன் நம்ம கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கிறான் அப்படின்னும் போது அவன் அங்கே என்ன செஞ்சுட்டு வந்தான் அப்படின்னு விஜய் விசாரிச்சிருக்க வேண்டாமா? இன்னைக்கு கரூர் சம்பவத்துக்காக விஜய் டெல்லிக்கு நடையாய் நடந்து கொண்டிருக்கிறார். இதுக்கு எல்லாமே காரணம் ஆதவ் அர்ஜூனா தான். விஜயுடைய அரசியல் வாழ்க்கையில தொடக்க காலத்திலேயே ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருப்பதற்கு காரணமான ஆதவ் அர்ஜூனா விஜய், இதை பற்றின ஒரு செய்தி தொகுப்பு தான் என்னைய news roast. Welcome to news roast. Vijay மக்கள் இயக்கம் ஒரு அரசியல் கட்சியாக தாவேக்காவாக மாறும்போது அரசியல் வடிவமைப்பு, ஊடகங்களை எப்படி கையாளுறது, நரேட்டிவ் எப்படி செட்டப் பண்ணுறது, இதிலெல்லாம் வந்து விஜய்க்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கதான் செஞ்சுது. ராமருக்கு அனுமார் மாதிரி விஜய்க்கு புஸ்ஸி ஆனந்த் அமைஞ்சிட்டு இருந்தாலும் கூட இந்த விஷயத்துலலாம் அவருக்கு புஸ்ஸிக்கு சமத்து போதலை. புஸ்ஸியால் வந்து நரேட்டிவ் செட்டப்லாம் பண்ண முடியாது, அவரால் வந்து போஸ்டர் ஒட்ட முடியும், கட் அவுட் வைக்க முடியும், கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ண முடியும். அதையும் தாண்டி ஒரு அரசியல் கட்சிக்கு வேறு சில விஷயங்கள் தேவைப்படுகிறது. இதையெல்லாம் புஸ்ஸியால் சமாளிக்க முடியாது அப்படின்னு விஜய் நினைச்சார். எனவே தான் ரசிகர்களை தாண்டி சில அரசியல் ஆளுமைகளை உள்ளே இழுத்து போடணும், அவங்களாம் நம்ம பேச்சை கேட்கணும், நம்மளை விட பெருசாக இருந்துடக்கூடாது அப்படின்னு அவர் முடிவெடுத்தார். அந்த எண்ணம் வந்து ஒரு வகையில் வந்து சரிதான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் இழுத்து போட்ட ஆட்கள் தான் ஆதவ் அர்ஜூனா, நிர்மல்குமார், ராஜ்மோகன் போன்ற பிணந்தணிகளாக அவர்கள் அமைந்து விட்டார்கள். குறிப்பாக சொல்லணும்னா ஆதவ் அர்ஜூனா. ஆதவ் அர்ஜுனாவை ஒரு அரசியல் ஆளுமையாக விஜய் சேர்த்துக்கல, அவரை ஒரு ஆலோசகராக, ஒரு தொடர்பு வல்லுநராக, அப்போ மற்றவங்கள்ட்ட வந்து கம்யூனிகேஷன் பண்ணிக்கிறதுக்கான ஒரு மீடியமாக தான் விஜய் தன்னோட சேர்த்துக்கிட்டாரு. டிவிகா உருவானப்போ கட்சியுடைய அரசியல் திசை குறித்து விஜய் மிக குறைவாக தான் பேசினார். ஆனால் வெளிப்படையாக பேசினார் அப்படின்னு சொல்லும். விஜயுடைய தன்மையே அதுதான், குறைவாக பேசுறது, ஆனால் வெளிப்படையாக பேசக்கூடியது. இது அவருடைய திட்டமிட்ட ஒரு மௌன அரசியல் தான். சினிமா துறையிலும் அவர் இதே மௌனத்தை தான் இத்தனை ஆண்டு காலமாக கடைபிடிச்சு வந்திருக்கிறாரு. ஆனால் இந்த இடைவெளியை பயன்படுத்திக்கிட்டு ஆதவ் அர்ஜூனா ஊடகங்களில் டிவிகேவுடைய எதிர்காலம் என்ன, அதனுடைய அரசியல் பாதை என்ன, மூன்றாவது அணிக்கான சாத்தியங்கள் என்ன, திராவிட அரசியலுக்கு நாங்கள் எப்படி மாற்று அப்படின்னு சகட்டு மேனிக்கு எல்லா விஷயங்களையும் பேச தொடங்கிவிட்டார். இதெல்லாம் கருத்தியல் ரீதியாக கட்சியுடைய தொண்டர்களுக்கு நிறைய குழப்பத்தை ஏற்படுத்தின. யார் பேசணும் நம்ம கட்சியில், இதையெல்லாம் யார் பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அது டிவிகே கட்சியுடைய அரசியல் ஒழுங்குக்கு ஆரம்பத்திலே எதிராக போய்விட்டது.
டிவிகே ஒரு லீடர் சென்ட்ரிக் பார்ட்டி அப்படின்னு தான் அதை சொல்லணும். எப்படி அதிமுக ஒரு லீடர் சென்ட்ரிக் பார்ட்டியாக இருந்ததோ அதை போல தான் அதற்கு மாற்றாகத்தான் தவெகவை வந்து விஜய் உருவாக்கி இருக்கிறார். அதோட அரசியல் நகர்வு என்ன அப்படின்னு சொல்ல வேண்டியது அதனுடைய தலைவருடைய உரிமை தான். ஒரு ஆலோசகராக கட்சிக்கு வந்த ஆதவ் அர்ஜூனா தலைவருடைய உரிமையை எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணதுதான் முதல் குழப்பம் அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக கூட்டணி குறித்து அவர் பேசிய அரசியலில் நிரந்தர எதிரிகள் இல்லை அப்படின்னு ஒரு இடத்துல பேசுறாரு. யார்கிட்ட வேணும்னாலும் நாம பேசலாம் அப்படின்னு இன்னொரு இடத்துல சொல்றாரு. இது போன்ற ஆதவ் அர்ஜுனாவுடைய அரசியல் தெரிப்புகள்லாம் டிவிகே ஆதரவாளர்களிடத்துல ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. நம்ம கட்சி திமுகவுக்கு எதிரான கட்சியா, அதிமுகவுக்கு எதிரான கட்சியா, பாஜகவுக்கு எதிரான கட்சியா, காங்கிரஸ்க்கு எதிரான கட்சியா, நாம யாருக்கு எதிர்கட்சி, இல்லைன்னா நம்ம யாருக்கு ஆதரவான கட்சி அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை வந்து அதனுடைய ஆதரவாளர்களுக்கு ஆரம்பத்திலேயே ஆதவ் அர்ஜூனா உளறி வச்சதுனால ஏற்பட்டுச்சு. இது மாதிரியான குழப்பங்கள்லாம் ஒரு புது கட்சிக்கு அதனுடைய ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்படவே கூடாது, ஆனால் ஏற்பட்டுச்சு. மற்றொரு முக்கியமான குழப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜூனா விஜயை பற்றி பேசின விதங்கள் தான். அவர் வந்து விஜயை வந்து தன்னுடைய தலைவராக பார்க்காமல் தன்னுடைய தோழர் மாதிரி பார்த்தாரு. விஜய் நிறைய பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஊடகங்களை வந்து பேசுறாரு. அதாவது யாரு? ஆதவ் அர்ஜூனா சொல்றாரு, விஜய் கம்மியாக பேசுறாரு, அவர் நிறைய பேசணும், நம்ம கட்சிக்கு வந்து கிராஸ் ரூட்ஸ் விசிபிலிட்டியை வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டி நம்ம கட்சிக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய சொல்றாரு. இதெல்லாம் வந்து அவர் வந்து விஜய் இதெல்லாம் பேசணும், விஜய்க்கு இந்த விசிபிலிட்டி தேவை, விஜய்க்கு கிளாரிட்டி தேவை அப்படின்லாம் அவர் வந்து பேசுறாரு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து ஆலோசனை மாதிரி தெரிஞ்சாலும் கூட பொது வெளியில அவை கட்சியின் தலைவராக இருப்பவருக்கு வழிகாட்டி இவர் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து உருவாக்கிச்சு. தமிழக அரசியல் கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா தலைவரை பொது வெளியில வழி நடத்துறதுங்கிறது ஒரு பெரிய எல்லை மீறல். கட்சி தலைவருக்கு வந்து அடுத்த நிலையில தான் சிப்பாய்கள் இருக்க வேண்டும். ஆனால் நான் தலைவரை தாண்டி என்னுடைய குதிரையை வந்து ஒரு அடி முன்னாடி கொண்டு போவேன் அப்படின்னு ஒரு தளபதி நினைச்சா அது அந்த தலைமையுடைய பண்பையே வந்து கேள்விக்குரியதாக ஆக்கிவிடும். ஆதவ் அர்ஜுனாவுடைய ஊடக ஓவர் எக்ஸ்போஷர், அவருக்கு வந்து ஏற்கனவே வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை, மக்கள் தொடர்பு நிறுவனத்தை அவர் நடத்தி கொண்டிருந்தார். அதன் மூலமாக அவருக்கு நிறைய ஊடக தொடர்புகள் உண்டு. அதை பயன்படுத்தி கொண்டு தாவேக்கால அவர் தன்னை ரொம்ப அதிகமாக எக்ஸ்போசர் செய்து கொண்டார். நிறைய டிவி டிபேட்ஸில் பேசுறது, இன்டர்வியூஸ் கொடுக்கறது, யூடியூப் சேனல்ஸுக்கு இன்டர்வியூ கொடுக்கறது, பாட்காஸ்டில் பேசுறது அப்படின்னு அவர் மட்டுமே தொடர்ச்சியாக பேசிக்கொண்டார். இதன் மூலமாக வெளி உலகத்துக்கு தாவேக்காவுடைய முகமாக விஜய் தெரியல, ஆதவ் அர்ஜுனா தான் தெரிஞ்சார். இது ஒரு மாஸ் லீடரை மையமாக வச்ச கட்சிக்கு ஏற்ற ஒரு விஷயம் கிடையாது. அதுவும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுனாவுடைய மொழி அது பார்த்தீங்கன்னா ஹெவி இன்டலெக்சுவலாக இருக்கும். ஒரு மாதிரி தியரி ட்ரிவனாக அவர் வந்து பேசுவார். அவர் பேசுறது எல்லாமே பெரியார், அண்ணா, சாக்ரடீஸ், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில் அப்படி தான் அவர் வந்து பேசுவார். ஒரு மாதிரி எலைட் டோனில் தான் பேசுவார். அவர் வந்து புஸ்ஸி ஆனந்த் மாதிரி மக்களுக்கு புரியக்கூடிய ஒரு மொழி வந்து அவரிடம் கிடையாது. ரசிகர் மன்றமாக இருந்து கட்சியாக மாறின தாவேக்காவுடைய கோர் சப்போர்ட்டர் பேஸுக்கு இந்த அணுகுமுறையெல்லாம் ஒத்து வரல. இப்படிப்பட்ட நிலையில தான் விஜயுடைய மக்கள் சந்திப்பு அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமை வடிவமைக்கிற பொறுப்பை ஆதவ் அர்ஜூனா தானே எடுத்துக்கொண்டார். மாஸ் கிரௌடு காமிச்சு ஊடகங்களை குஷிப்படுத்துறது, ஊடகங்கள் மூலமாக தவெக ஒரு வலுவான கட்சி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வாக்காளர்களிடம் ஏற்படுத்துவது, இதுதான் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஐடியா. ஒருவேளை ஆதவ் அர்ஜூனா நினைச்சதெல்லாம் ஒழுங்கா நடந்துருச்சுன்னா இன்னைக்கு விஜயை விட ஆதவ் அர்ஜூனா தாவேக்கால வலுவான ஒரு சக்தியாக மாறியிருப்பார். ஆதவ் அர்ஜூனா சொல்றதெல்லாம் விஜய்க்கு வேதமாகி இருக்கும். தாவேக்காவுடைய வளர்ச்சியில ஒரு ஸ்பீட் பிரேக்கராக கரூர் பெருந்துயரம் அமைந்து விட்டது. அதுல வேறு எவரையும் விட ஆதவ் அர்ஜுனாவுடைய பங்கு தான் மிக அதிகம் அப்படின்னு சொல்லணும். விஜயை வந்து இந்த மாதிரியான ஒரு மாஸ் கிரௌடு மொத்தமாக கூட்டத்தை காமிச்சு ஒரு இடத்துல வந்து இது பண்ணுறது, அதற்காக வந்து தாமதப்படுத்துறது, விஜயுடைய முகத்தை ஒரு பிராண்டாக காமிச்சு விஜய் லைட்டை போட்டு ஆஃப் பண்ணுறது, விஜய் ஸ்டைலை எல்லாம் காமிக்கிறது, விஜயை பார்ப்பதற்காக எல்லா இடத்துலையும் லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டு இருக்கிறார்கள் என்கிற ஒரு மாதிரியான ஒரு காட்சியை எல்லாம் ஊடகங்களுக்கு காமிக்கிறது, இதையெல்லாம் வந்து ஏரியல் வியூவில் ஃபோட்டோ எடுத்து எல்லாருக்கும் அனுப்புறது, இது மாதிரியான வேலைகளை எல்லாம் ஆதவ் அர்ஜூனா செய்து கொண்டிருந்தார். ஆனால் கரூர் சம்பவத்தின் காரணமாக தவெகவுடைய அரசியல் வளர்ச்சியின் தொடக்க காலகட்டத்திலேயே தேசிய அளவில் பெர்செப்ஷன் கிரைசிஸாக இந்த சம்பவம் வந்து மாறிவிட்டது. இப்படி ஒரு பெருந்துயரம் நிகழும்போது யாராக இருந்தாலும் உடனடியாக கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்டில் தான் ஈடுபடுவாங்க. தவெக கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க. அதை அரசியல் லாபமாக எடுத்துக்கொள்ளாமல் தமிழ்நாட்டை ஆளும் கட்சியான திமுகவை கூட உடனடியாக தன் கட்சிக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு டேமேஜ் கண்ட்ரோல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டது. அந்த பழி நம்ம மீது சுமத்தப்படலாம் என்கிற முன்னெச்சரிக்கை கடந்த கால அனுபவங்களால் திமுக தலைமைக்கு இருந்தது. எனவே திமுக உடனடியாக அங்கு செயல்பட ஆரம்பித்து விட்டது. ஆனால் தன் கட்சியால் தன்னால் தான் நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்க அப்படி என்பதை விஜய் உணர்ந்திருந்தாலும் உடனடியாக விஜய் அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் இருந்ததுக்கு காரணம், சம்பவ இடத்தை விட்டு அவர் வேக வேகமாக ந நகர்ந்ததுக்கு காரணம் எல்லாமே வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய ஆலோசனை தான். பொதுவாக அரசியல் என்பது கடந்த கால அனுபவங்கள், வரலாறு, இதை அடியொட்டி தான் நடக்கும். எதிர்காலத்தில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத ஏற்கனவே நடந்த வரலாறை பார்த்தாலும் அனுபவங்களை பார்த்தாலும் அதை வச்சு தான் அடுத்தடுத்து இந்தந்த மாதிரியாக இதெல்லாம் போகும் அப்படின்னு கணிக்க முடியும். ஆனால் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த ஆதவ் அர்ஜுனாவோ இது தொடர்பான அவருடைய ஊடக பேச்சுகள் ஃப்ரேமிங்கில் வந்து தவெகவுக்கு சேம் சைடு கோல் தான் அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். இதனுடைய விளைவுகள் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. மாறாக விஜயுடைய அரசியல் இமேஜ் மீது தான் இது எல்லாமே விழுந்திருக்கு. மாநில காவல்துறையுடைய எஸ்ஐடி விசாரணையை மறுத்துட்டு சிபிஐ விசாரணை கோரி அதை உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று வெற்றி வாங்கி கொடுத்ததாக ஆதவ் அர்ஜூனா அதை தன்னுடைய தனிப்பட்ட வெற்றியாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். டெல்லியில் தனக்கு நிறைய தொடர்புகள் இருக்கு அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக சும்மா ரெண்டு முறை டெல்லிக்கு ஃப்ளைட்டை போட்டு போயிட்டு வந்தார். மெசேஜ் கண்ட்ரோல் என்கிற அடிப்படை அரசியல் விதியை ஆதவ் அர்ஜுனாவுடைய கரூருக்கு பின்னான நடவடிக்கைகள் உடைத்தது. கரூர் விவகாரத்தில் தலைவரான விஜய் பேசுவதற்கு முன்பாகவே ஆதவ் அர்ஜூனா ஊடகங்களை இஷ்டத்துக்கும் கருத்து தெரிவிச்சிட்டு இருந்தார். ட்விட்டர்ல தற்குறி மாதிரி பேசி கொண்டிருந்தார். இதெல்லாம் தவெக என்கிற கட்சியுடைய அதிகாரப்பூர்வமான குரல் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியது. ஒரு லீடர் சென்ட்ரிக் கட்சியில இந்த இரண்டாம் கட்ட தலைவருடைய தன்முனைப்பு தான் அந்த கட்சிக்கு முதல் பின்னடைவாக கரூர் சம்பவத்தில் அமைந்தது. விஜய் பேச வேண்டிய தருணத்துல விஜய் பேச வேண்டிய நெரேட்டிவை வேற ஒருத்தர் வடிவமைத்து கொண்டிருந்தார். கரூர் ஒரு மாவட்ட அளவிலான ஒரு தமிழ்நாடு அளவிலான சம்பவமாக இருந்த நிலையில அதை அரசு இயந்திரத்தின் தோல்வி, அமைப்பு ரீதியான பிரச்சனை, அது மாதிரியான பெரிய அரசியல் ஃப்ரேமிங்காக மாற்ற முயன்றது ஆதவ் அர்ஜூனா தான். இது லோக்கல் இஷ்யூவாக இல்லாமல் நேஷனல் இஷ்யூவாக மாறி உள்ளூர்காரர்களுக்கு தான் தவெகவும் விஜயம் தற்குறிகள்னு தெரியும். ஆனால் டெல்லி வரைக்கும் இவங்க தற்குறி தான் அப்படிங்கிற ஒரு உண்மையை வெளிச்சம் போட்டு காமிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே ஆதவ் அர்ஜூனா தான். ஆதவுடைய இது போன்ற செயல்பாடுகளால் விஜய் தானே எடுத்துக்கொள்ள வேண்டிய மெஷர்டு எம்பத்திக் ரெஸ்பான்ஸுக்கு இடமே இல்லாமல் போயிடுச்சு. அவர் பேசினால் லேட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பேசலைன்னா அவாய்டன்ஸ் அப்படின்னு விமர்சனம் வரும். இது மாதிரியான ஒரு இக்கட்டான நிலையில தான் கரூர் சம்பவத்துக்கு விஜய் வெளியிட்ட வீடியோ அட்டர் ஃபிளாப்பாக ஆகிப்போச்சு. கரூர் சம்பவத்தில் விஜய் கடைபிடித்த உடனடி மௌனம் என்பது தனிப்பட்ட முறையில் அவரால் எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக இருந்திருக்கலாம். ஆனால் ஆதவுடைய உளறுவாய் காரணமாக பெர்செப்ஷன்ல அது விஜயுடைய வீக்னஸ் அப்படின்னு மக்களால் பார்க்கப்பட்டது. கேடர் மாரல் அண்ட் கிளாரிட்டி இதை வந்து கடுமையாக இந்த மௌனம் வந்து பாதிச்சுது. டிவிகே தொண்டர்களில் ஒரு பகுதியினர் இந்த விஷயத்துல நம்ம கட்சியுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு தெரியாம தெளிவில்லாமல் இருந்தார்கள். அதனால தான் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், மற்ற சமூக ஊடகத்தலங்கள்லாம் தற்குறிகள் மாதிரி திரிந்து கொண்டிருந்தார்கள். தவெக ஒன்று சொல்லும், இவங்க ஒன்று பேசுவாங்க, இவங்க பே இவங்க தான் தாவேக்காவா, இந்த தொண்டர்களாம் தான் வந்து கட்சி சார்பான குரலா அப்படிங்கிற குழப்பம் வந்து எல்லாருக்குமே ஏற்பட்டது. முழுக்க முழுக்க இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஆதவ் அர்ஜூனா தான். ஆதவ் அர்ஜூனா பேசுனது அதிகாரப்பூர்வமான குரலா இல்லையா அப்படிங்கிற குழப்பம் அந்த தொண்டர்களுக்கு இடையே நிலவிட்டு இருந்தது. ஒரு புது கட்சிக்கு இது ஒரு ஆபத்தான ஒரு நிலைமை. இந்த குழப்பத்தின் அரசியல் விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இறுதியில் விஜயுடைய லீடர்ஷிப் கிளாரிட்டி மீதே தான் இப்போ அது விழுந்திருக்கிறது. கரூர் விவகாரத்தில் ஆதவ் அர்ஜுனால் விஜய்க்கு ஏற்பட்ட இந்த பின்னடைவு அவருடைய அரசியல் எதிர்காலத்தையே இன்னைக்கு கேள்விக்குறியாக மாற்றியிருக்கிறது. இந்த பழுதுகளை எல்லாம் சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பின்னால் வந்து அவர் அனுபவமிக்க செங்கோட்டையன் போன்ற அரசியல் தலைவர்கள்லாம் இப்போ அரவணைக்க தொடங்கி இருக்கிறாரு. பல்வேறு மாவட்டங்களில் வெவ்வேறு கட்சிகளில் அனுபவம் பெற்ற அரசியல் ஆளுமைகளை எல்லாம் அவர் சேர்க்க தொடங்கி இருக்கிறாரு. ஆனால் இது டூ லேட். டெல்லியில் சிபிஐ விசாரணைக்கு விஜய் போன அந்த காட்சி, அவர் வந்து ப்ளூ ஷர்ட் போட்டு போனார், அதை கருப்பு சட்டை அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ஆதவுடைய பெய்ட் பிஆர் வேணுமானால் சமூக வலைதளங்களில் ஃபயர் விட்டுட்டு இருக்கலாம். ஆனால் விஜய் ஒரு தலைவன் அல்ல, தற்குறி என்கிற மெசேஜ் தான் பெரும்பாலான வாக்காளர்களுக்கு இந்த பயணத்தின் மூலமாக சென்று சேர்ந்திருக்கிறது. இன்னும் மூணு நாலு மாசத்துல தேர்தல். இந்த தேர்தலுக்கு முன்பாக பொங்கலை வந்து சமத்துவ பொங்கலா மகிழ்ச்சியாக தென் மாவட்டத்தில் கொண்டாடலாம், தொண்டர்களுடன் கொண்டாடலாம் அப்படின்னு விஜய் பிளான் செய்திருந்தார். ஆனால் அந்த மகிழ்ச்சியை இந்த சிபிஐ விசாரணை பறித்து கொண்டிருக்கிறது. கரூர் விவகாரம் தவெகவுக்கு ஒரு ஆசிட் டெஸ்ட். இதில் வந்து யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. கட்சியில் யார் பேசணுங்கிற அரசியல் பாடத்தை இந்த சம்பவம் விஜய்க்கு எடுத்து சொல்லியிருக்கிறது. அந்த வகையில் இவருக்கு இது ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பாடத்தை படித்து விஜய் மீண்டு எழுவாரா அல்லது பனையூரிலேயே முடங்கி விடுவாரா என்பதை விஜயுடைய பொலிட்டிக்கல் will தான் தீர்மானிக்க போகுது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.